நண்பர்களுக்கு வணக்கம். எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே பொதுமக்கள் அவங்ககிட்ட சொல்லிட்டு செஞ்சோம்னா அந்த செயல் வந்து சிறப்பானதாக இருக்குது. சொல்லாமல் செய்யும்போது அது பல்வேறு சங்கடங்களை ஏற்படுத்து. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவை மாவட்டம் கருமந்தப்பட்டி பகுதியில் ஒரு திடீர்னு தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு விபத்து ஏற்படுது. அங்கே வந்து உடனடியாக மருத்துவர்கள், அதே மாதிரி வந்துட்டு காவல்துறையினர் உடனே வந்து அவங்கள விபத்தில் சிக்கினவங்கள காப்பாற்றுற மாதிரி ஒரு விழிப்புணர்வு செயல் விளக்கத்தை செஞ்சாங்க. இது ஒன்றுமே தெரியாத பொதுமக்கள் என்னமோ ஏதோ நினச்சிட்டு திடீர்னு ஒரு விபத்து ஆகுது, ஆம்புலன்ஸுக்கெல்லாம் வர முடியும், அவங்களுக்கு உண்மையாகவே இது மாதிரி ஒரு விபத்து நடந்திருக்கு, இது மாதிரி அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற காவல்துறையினர் கூட மருத்துவர் கூட வந்து சண்டைக்கு போயிருக்காங்க. அதனால் இது மாதிரி சம்பவங்கள், இது மாதிரி செயல்கள் நட வரும்போது அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கு என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம்னா அவங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லை திடீர்னு ஒரு சம்பவம் செயல்படும்போது அது வந்து ஒரு ஷூட்டிங்காக அல்ல வந்து உண்மையாக நடந்த எதுவுமே தெரியாமல் பொதுமக்கள் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்துவாங்க. அதனால் முன்னெச்சரிக்கை எந்த ஒரு சம்பவம் விழிப்புணர்வுக்காக நடத்தினாலும் அது மக்கள்கிட்ட தெரியப்படுத்திட்டு செஞ்சால் நல்லாயிருக்கு. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன்.